பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
மலை போன்ற துன்பம் தினம் வந்தாலும், ஆழி போல் சோதனை பெருகினாலும், மலை போன்ற துன்பம் தினம் வந்தாலும், ஆழி போல் சோதனை பெருகினாலும், கோட்டையும் அரணுமாய் கர்த்தர் இருப்பதால் நெஞ்சமே நீ கலங்கிடாதே. உன்னை காக்கிறவர் உறங்கார், உந்தன் காலை தள்ளாட ஒட்டார். கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார்.
இந்த நாளுக்கு என்ற ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். எரேமியா 1:8. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் யாருக்கும் பயப்பட வேண்டாம், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். உனக்கு எதிராக எழும்புகிறவர்களுக்கு, உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். காரணம், உன்னை காக்கிற ஒரு தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலங்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நமக்கு எதிராக வந்திருக்கிற ஜனங்கள் பெரிய கூட்டமாக இருக்கலாம், பெரிய பணபலம் படைத்தவர்களாக இருக்கலாம், புயபலம் படைத்தவர்களாக இருக்கலாம், ஆள்பலன் உள்ளவர்களாக இருக்கலாம், பல விதங்களிலே அவர்கள் நம்மை விட பெரியவர்களாக இருக்கலாம், நம்மை விட அதிகமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவர்களுக்கு பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். நம்மோடு இருக்கிறது தேவ சேனை என்று சொல்லி இங்கே ஆண்டவருடைய வார்த்தை குறிப்பிடுகிறது. ஆகவே நமக்கு ஒரு சேனை உண்டு. கர்த்தர் தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி எல்லா தீங்குக்கும் இக்கட்டுகளுக்கும் விலக்கி விடுவிக்கிற தேவன். ஒரு பெரிய பாளையமாக தேவ தூதர்கள் நமக்காக இறங்கி பணிவிடை செய்ய உதவி செய்ய வருவார்கள். ஆகவே நாம் பயப்பட வேண்டாம். அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அது தேவனுடைய சேனை. ஆகவே இந்த காலை வேளையில நாம் தைரியமாய் இருப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். நான் ஆண்டவருக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது நமக்கு பயம் என்பதே கிடையாது. ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் பிரியமாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எந்த பயமும் நம்மை நெருங்குவதில்லை. நாம் அமைதியாய் அவருடைய வார்த்தையின் செட்டைகளுக்குள்ளாக, அவருடைய வார்த்தை என்கிற வேலிக்குள்ளாக நாம் மறைக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவோம். ஆகவே இந்த காலை வேளையில அவருடைய வார்த்தையை முழுமையுமாய் நம்பி நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில ஆண்டவர் நாம் போகிற வழிகளிலெல்லாம் எந்த சத்துரு பயமும் இல்லாதபடிக்கு நாம் தைரியமாயிருக்கும்படி, நம்மை பாதுகாக்கும்படி நமக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். அவர் கட்டளையிடும் பொழுது தேவ தூதர்கள் நமக்காக, நம்மை பாதுகாப்பதற்காக நாம் போகிற வழிகளிலெல்லாம் நம்மோடு கூட வருவார்கள். இந்த காலை வேளையில உற்சாகமாய் நாம் ஆண்டவரை துதிப்போம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் யோசுவாவுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், நீர் இந்த பூமியிலே வாழ்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. ஏனென்றால் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். மோசேயோடு நான் எப்படி இருந்தேனோ அதே போல உன்னோடும் இருப்பேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று. ஏசாயா 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். தண்ணீர்கள் நம்மை சேதப்படுத்தாது, வெள்ளங்கள் நம்மேல் புரண்டு வராது, ஆறுகள் நம்மை சேதப்படுத்தாது, அக்கினி நம்மை சேதப்படுத்தாது. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை பாதுகாப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ இந்த காலை வேளையில அது என்ன பயமாயிருந்தாலும், சத்துரு பயமாயிருந்தாலும், பல சூழ்நிலைகளிலே தங்களோடு பணி செய்கிறவர்கள் மூலமாய் வரக்கூடிய பயமாயிருந்தாலும், இல்லாவிட்டால் குடும்பத்தில் யார் மூலமோ வரக்கூடிய பயமாயிருந்தாலும், வியாதி நிமித்தமாய் வந்த பயமாயிருந்தாலும், இந்த காலை நேரத்தில் எல்லா பயத்தையும் அவர்களை விட்டு ஆண்டவர் வெளியே அனுப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் சுற்றி பாளையம் இறங்கி நீர் பாதுகாத்து கொள்ளும். எல்லா தீமைக்கு விலக்கி நீர் பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.